அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய் போட்டியிடும் தொகுதியில் பெரிய நடிகரை களமிறக்கும் திமுக. விஜய் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறக்கூடாது. தமிழக வெற்றிக் கழகத்தை விஜய் அவர்கள் தொடங்கியுள்ளார். தங்கள் தலைமையில்தான் கூட்டணி, விஜய் தான் எங்கள் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர் என தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விஜய் அதிமுக மற்றும் திமுகவோடு கூட்டணி இல்லை என்பதை அறிவித்து விட்டார். மேலும் எந்த காலத்திலும் திமுக பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என்பதையும் தெளிவாக அறிவித்துள்ளார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜய் எப்படியாவது வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்து வருகிறார். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு முப்பத்தைந்து சதவீத வாக்கு வங்கி இருப்பதாகவும் ஒரு சில கருத்து கணிப்புகள் கூறி வருகிறது. ஆனால் பலர் பதினைந்திலிருந்து இருபது சதவீத வாக்கு வங்கி தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கலாம், அதை வைத்துக்கொண்டு வெற்றி பெற முடியாது, விஜயால் ஓரிரு தொகுதிகளில் கூட வெற்றி பெற முடியாது என்றே பலர் கூறி வருகிறார்கள். விஜய் தனித்து போட்டியிடுவதால் திமுகவை வீழ்த்த முடியாது என்ற நிலையில் திமுகவினர் மிக சந்தோஷமாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் மீண்டும் இரண்டாவது முறையாக திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜய் எந்த தொகுதியில் களம் இறங்கினாலும் அவரை தோற்கடித்து விட வேண்டும் என்பதில் திமுக தீவிரமாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கிய போது தென் மாவட்டத்திலும் போட்டியிடாமல் வட மாவட்டத்திலும் போட்டியிடாமல் கடலூர் மாவட்டத்தின் விருதாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அது விஜயகாந்த் மட்டுமே அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் தேமுதிக போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தாலும் விருதாச்சலம் என்ற ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது. அதுபோன்று விஜயும் ஒரு தொகுதியில் கூட அவர் கூட வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதில் திமுக முனைப்பாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. விஜய் தான் எந்த தொகுதியில் போட்டியிடுகிறோம் என தற்பொழுதே அறிவித்துவிட்டால் அதற்கான வேலைகளை திமுக தற்பொழுதே செய்ய தொடங்கிவிடும் என்பதனால் விஜய் எந்த தொகுதியில் போட்டியிட உள்ளார் என்பதை மிக ரகசியமாக தமிழக வெற்றிக் கழகம் காத்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விஜய் தென் தமிழகம் கடலோர மாவட்டங்களில் போட்டியிடுவார் என்ற செய்திகள் ஏற்கனவே வந்த வண்ணம் இருந்தது. அதேபோன்று சென்னையில் போட்டியிடுவார் என்ற செய்திகளும் வந்தது. ஆனால் விஜய் தென் தமிழகத்திலோ கடலோர தமிழகத்திலோ அல்லது சென்னையிலோ போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இல்லை. மத்திய தமிழகத்தில் தான் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. வன்னியர் மற்றும் பட்டியலின மக்கள் செறிந்து வாழக்கூடிய தொகுதியாக அது இருக்கலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த கணிப்பின்படி கடலூர், விழுப்புரம் போன்ற பகுதிகளாக இருக்கலாம் என்று ஒரு சிலரும், இல்லை தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை போன்ற பகுதிகளாக இருக்கலாம் என்ற ஒரு சிலரும் கூறி வருகிறார்கள். ஆனால் இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகம் விஜய் போட்டியிடக்கூடிய தொகுதியை ரகசியமாக வைத்திருப்பதாகவே கூறப்பட்டு வருகிறது. விஜய் எந்த தொகுதியில் களமிறங்கினாலும் அவரை வீழ்த்த திமுகவும் தயாராக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் கமலஹாசனை விஜய்க்கு எதிராக நிறுத்தலாம் என திமுக கருதியிருந்தாலும் அவர் மாநிலங்களவை எம்பி ஆகிவிட்டார். எனவே அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்று கூறப்படுகிறது. விஜய்க்கு எதிராக அவரை நிறுத்தினால் அதிகமான வாக்குகளை பிரிப்பார் என்பது திமுகவிற்கு தெரியும்.
ரஜினிகாந்த் அரசியலுக்கே வரமாட்டேன் என கூறிவிட்டார். எனவே ரஜினிகாந்த் கமலஹாசனை தவிர்த்து விஜய்க்கு எதிராக யாரை போட்டியிட வைக்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்து வந்த நிலையில் அஜித் அரசியலே வேண்டாம் என ஒதுங்கிவிட்டார். கலைஞர் காலத்திலேயே கலைஞருக்கு எதிராக பேசியவர். எனவே திமுக கூறினால் அவர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. கமலஹாசன், ரஜினிகாந்த், அஜித்துக்கு அடுத்த இடத்தில் ஒரு பெரிய நடிகர், அதிக செல்வாக்குமிக்க, அதிக ரசிகர் பட்டாளத்தை கொண்டுள்ள ஒரு நடிகர் இருந்து வருகிறார் என்றும் அவரைத்தான் விஜய்க்கு எதிராக களமிறக்க திமுக திட்டமிட்டு வருவதாகவும் அந்த நடிகரிடம் இது பற்றி பேசி வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இந்த நடிகர் சமூக அக்கறையோடு பல்வேறு கருத்துக்களை முன்மொழிந்து வருகிறார். அவ்வப்பொழுது முன்னாள் அரசிற்கு எதிராகவும் குரல் கொடுத்தார். மேலும் இவரது மனைவி கூட அவ்வப்பொழுது குரல் கொடுத்தவர். அந்த நடிகரை களமிறக்கினால் விஜய்க்கு எதிரான செல்வாக்கு மற்றும் ரசிகர்கள் பட்டாளம் இல்லை என்றாலும் விஜய்க்கு எதிரான வாக்குகளை கணிசமாக பிரிப்பார். இது விஜயின் வெற்றியை பாதிக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் அந்த நடிகர் இதற்கு சம்மதிப்பாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. நன்றி.